மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மதுரை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த உலக புகழ்பெற்ற பாரம்பரியமான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழாவினை துவக்கி வைக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தற்போது தொடங்க இருக்கிறது. அது சமயம் துவக்கி வைக்க வந்திருக்கும் எங்களது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அலங்காநல்லூர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணே, இந்த ஏணியை கொண்டு வந்து போட்டு விடுங்க.
தற்போது கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். பெருக்கிய விடலாமாப்பா? அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கல கலக்க போகுப்பா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது துவக்கி வைக்கின்றார். காலை அவுத்து விடலாமா? நல்லூர் ஜல்லிக்கட்டு தொடங்கிருச்சுப்பா. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க காசு. அதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசு வழங்குகிறார். ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. சூப்பர்பா, பிடிப்பா, சூப்பர்பா, பிடிப்பா. எல்கைக்கு போகணும்பா, எல்கைக்கு போகணும். சூப்பர்.
ஏய்
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு மாண்புமிகு தமிழக
காசுப்பா.
பா, மாடு வீரர்கள் எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்கப்பா, முன்னாடி நிக்காதீங்க. மாடு
மாடு விடுவர்கள் மாட்டின் உரிமையாளர்கள் பின்னாடி போயிருங்க, தயவு செய்து எல்கைக்கு போயிருங்க. எப்பா மதுரை மாவட்டம் உத்தங்குடி மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு போங்க.
பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. இது மாதிரி மாட்டுக்காரே பிடியா, அதனால பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா, பிடியா, பிடியா, அழகா. எங்க ஒரு ஆள் பிடி, ஆகடா, அழகுடா, குத்துதுடா, சூப்பரியா, சூப்பரியா, அழகு பிடிடா, வெற்றாடா தம்பி. சூப்பர் மாடு வீரர், சூப்பரா, சூப்பர், அழகா குமார் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு
அழகு, அழகு. மாடு வெற்றி பெற்றது.
நாணயத்தை பரிசாக வழங்குவார்.
வேகமா கலந்துங்க. மாடு வருதுப்பா, போய் பிடிங்க பாப்பா. வீரர்கள் மாடை பிடிங்க. யாரா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்ல. சூப்பர், அப்படியே மெயின்டைன் பண்ணு. திருவேடக மாடுப்பா,
அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
எப்பா அந்த மாட்டுக்கார பேரே பின்னாடி போங்க, மாட்டுக்கார பின்னாடி போங்க. ஒரு ஆள் பிடிப்பான்னு சொன்னேன், ஒரு ஆள் பிடிங்க. பொங்கல் பரிசு தான் வரப்போகுது. ஒரு பொங்கல் பரிசு, பரிசு கிடையாது. அது ரூல்ஸ ஃபாலோ பண்றதுனாலதான்ப்பா. அதனால தயவுசெய்து ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க.
பரிசு சைக்கிள் எல்லாம் அலங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருக்கக்கூடிய அஜந்தா தியேட்டர்ல சைக்கிள் இருக்கு, அங்க போய் வாங்கிக்கோங்க. சைக்கிள் டோக்கன் வச்சிருக்கவங்க அஜந்தா தியேட்டர்ல போய் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் பி ஆர் செவல மாடுப்பா. ஏங்க இந்த மாடு பிடி, மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போங்க, எல்கைக்கு போங்க, சைக்கிள் டோக்கன் போங்க, பிளீஸ் சைக்கிள் டோக்கன். முடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர், விட்டுறாத புரிதா வந்து காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள்
பிடி பிடி, ஒரு ஆள் கொம்ப பிடிக்காம தும்ப பிடிக்கப்பா. என்ன ஜெயம் கொண்டாங்க காலை. சூப்பரியா, உள்ளே கலக்குதுப்பா, உள்ளே கலக்கு. எங்க பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா. சூப்பரியா, சூப்பர் பிடிப்பா, சூப்பர், பிடிச்சு விட்டுறாதா, புடி பாப்பா, ஒரு ஆள். சூப்பரியா, சூப்பரியா, வீரன் வெற்றி பெற்றாங்க.
இந்த காலை அடக்குறவங்களுக்கு ஒரு சைக்கிள். கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அச்சம்பட்டி, அச்சம்பட்டி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடுப்பா.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். இப்ப பிடிச்ச பையன் மாதிரி பிடிங்க பாப்போம். ஒரு ஆளு மாட்டின் உரிமையால தள்ளி போயிருங்க, மாட்டின் உரிமை தள்ளி போயிருங்க.
அந்த மாடை பிரிங்க, ஒரு மாடை
பிடிங்க, பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரே ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம்.
அடுத்த மாடை அடுத்த மாடை அனுப்பிச்சுடுவாங்க.
அழக உள்ளேயே மாட்டு குத்துதுப்பா, கொடையுதுப்பா. வெளியே ஒரு பிடி பாப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, பிடிச்சுக்க விட்டாத. சூப்பரியா. மாடை உட்காதீங்க, ஒரு இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மாடை கலத்திடுறாங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த பையன் என்ன பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணிடுறாங்க. இருங்க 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 இருங்க, ரெடியா இருந்துக்குங்க. இருங்க இருங்க இருங்க, வெளியில போட்டு கொஞ்சம் ரொம்ப பிடிக்காத. அழகுடா, ஆஹா சூப்பர், பிடியா. ஆஹா, ஏய் கயிறு அங்க போடு. ஏய் மாடு மாடு பிடி, மாடை வந்து தடுக்காத. எங்க ஒரு ஒரு நாள் பிடிப்பா.
மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீர விளையாட்டிலே பங்கு பெற்று முதல் பரிசு பெறக்கூடிய காலைக்கு ஒரு மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பாக ஒரு டிராக்டர், மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு துணை.
சங்கரன் கோயில் மாடுப்பா. அழகு அழகு தம்பி. ஆஹா விட்டுட்டானே வந்துட்டானே. காலை வெற்றி பெற்றது. சத்திரப்பட்டி பாப்பாத்தி மாடு.
என்ன இருக்கு?
அடுத்ததாக நடிகர் சூரி மாடம்பா.
நடிகர் சூரி மாடுப்பா, நடிகர் சூரி மாடு.
வாங்கப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாடு விளையாண்டுச்சுன்னா தங்க காசு, மாடு விளையாண்டா தங்க காசு, இல்லைன்னா ஒரு சைக்கிள்.
அப்பா நடிகர் சூரி மாடாப்பா.
சூரி அவர்களுடைய மாடு, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
அனைத்து மாடுகளுக்கும் வேஷ்டி கிஃப்ட் பரிசாக டிபன் கேரியர் வழங்கப்பட்டு வருகிறது. பெறவாடியில அனைத்து மாடுகளுக்குமே கொடுத்து வர்ற மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது.
குடிப்பா ஒரு
மாடை விடாதீங்க.
ஒரு இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மாடை கலத்திக்கிறாங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த பையன் என்ன பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணிடுறாங்க. இருங்க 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 இருங்க, ரெடியா இருந்துக்குங்க. இருங்க இருங்க இருங்க, வெளியில போட்டு கொஞ்சம் ரொம்ப பிடிக்காத அழகுடா. ஆஹா சூப்பர் பிடியா. ஆஹா ஏய் கயிறு நாங்க போடே. ஏய் மாடு மாடு பிடி, மாடை வந்து தடுக்காத. எங்க ஒரு ஒரு நாள் பிடிப்பா.
மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீர விளையாட்டிலே பங்கு பெற்று முதல் பரிசு பெறக்கூடிய காளைக்கு ஒரு மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பாக ஒரு டிராக்டர், மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு துணை.
சங்கரன் கோயில் மாடுப்பா. அழகு அழகு தம்பி. ஆஹா விட்டுட்டானே விட்டுட்டானே. காலை வெற்றி பெற்றது. சத்திரப்பட்டி பாப்பாத்தி மாடு.
என்ன இருக்கு?
அடுத்ததாக நடிகர் சூரி மாடம்பா.
நடிகர் சூரி மாடுப்பா, நடிகர் சூரி மாடு.
வாங்கப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாடு விளையாண்டுச்சுன்னா தங்க காசு, மாடு விளையாண்டா தங்க காசு, இல்லைன்னா ஒரு சைக்கிள்.
எப்பா நடிகர் சூரி மாடம்பா.
சூரி அவர்களுடைய மாடு, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
அனைத்து மாடுகளுக்கும் வேஷ்டி கிஃப்ட் பரிசாக டிபன் கேரியர் வழங்கப்பட்டு வருகிறது. பெறவாடியில அனைத்து மாடுகளுக்குமே கொடுத்து வர்ற மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது.
குடிப்பா ஒரு
ஒரு சைக்கிள் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
போன காலம் திரும்ப வருது, கொஞ்சம் எல்லாம் ஜாகிரதையா இருக்க சொல்லுங்க.
பிடிப்பாப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. பின்னாடியே வருதுப்பா. எங்க பிடி ஒரு ஆள் சூப்பர் விட்டுறாத. ஆஹா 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 சுத்துதியா சூப்பரியா.
மாடு வெட்டி
காலை வெற்றி பெற்றது.
இந்த மாடு சைக்கிள் சைக்கிள் புடிச்சு புடிச்சீங்கன்னா அந்த மாட்டுக்கு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடி பாப்பா.
தங்க காசு விளையாண்டா தங்க காசு.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பரா சூப்பரா அழகு அழகு மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஆகா கால சூப்பரியா, கால சூப்பரியா. அழகு அழகு அவரே விரட்டுதியா, சுத்துதியா, சுத்து சுத்து சுத்துது பாரு. மாட்டுக்கார கூட பார்க்க மாட்டேங்குது, சுத்தி வளைக்குது, அழகா விரட்டுதியா.
மாடை பிடிச்சுக்கோங்க. சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, கொம்பு பிடிக்காதீங்கப்பா எப்பயுமே. சூப்பர் பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, ரெண்டு பேரும் சேர்ந்து. ஒரு ஆள் பிடி, வேஸ்ட் பண்ணாத, ஒரு ஆள் பிடி.
ரெண்டாவது பரிசு.
இதுதான் ஒற்றுமையா இருங்கன்ற ஒரு ஆள் பிடின்ற. ஒரு ஆள் பிடிப்பா. வீரன் வெற்றி பெற்றார்.
சொல்லணும். மாடு புடி மாடுனா அந்த வீரரோட நம்பர் சொல்லணும் குறிக்கிறதுக்கு. சார் மாடு புடி மாடுனா அந்த நம்பர் புடிச்சவங்க நம்பர் சொல்லுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு என்னப்பா தங்
சரிங்க சார். தம்பி அடுத்து கரடிப்பட்டி மணிமாறன்.
இந்த மாட்டுக்கு துணை முதல்வர் சார்பாக தங்க நாணயம்.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசுபா. எங்க ஒரு தங்க காசு யார் வாங்குறீங்கன்னு பாப்போம். துணை முதலமைச்சர் கையில யார் வாங்குறீங்கன்னு பாப்போம். எங்க பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பரியா. காலை வெற்றி.
நாணயம். துணை
ஒரு ஆள் பிடிப்பா.
இந்த மாடு பிடிக்கிறவங்க நம்பரை கொஞ்சம் சொல்ல நோட் பண்றதுக்கு.
முதல்வர் சார்பாக ஒரு தங்க நாணயம், ஒரு மிக்சி, ஒரு தங்க நாணயம், ஒரு மிக்சி.
ஒரு ஆள் அழகா பிடி. ஏய், கயிறு கட் பண்ணல. இரு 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 இரு. கயிறை நல்லா கட் பண்ணி விடுங்க தயவு செய்து. நீங்க எவ்வளவு வேகமா இருக்கீங்களோ அவ்வளவு மாடு நிறைய கலக்கலாம். ஆமா, திருச்சி மாவட்டம் சிவராமன் மாடு.
ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி.
பிடி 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 விட்ட அழகா அழகான இத்தியா அந்த பையனுக்கு மாடு வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது. நிறைய வருவீங்க.
ஊர் பேரு உரிமையாளர் மட்டும் மட்டும் எழுதி கொடுங்கப்பா, நிறைய எழுதி கொடுக்காதீங்க.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுநாயக்கன்பட்டி பாஸ்கர் மாடு. பிடி ஒரு ஆள். மங்கலம் மாடு எங்க எட்டி பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள். ஏய், கொம்ப பிடிக்காதியா. பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
போச்சுல்ல,
துணை துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க காசு
விட்டுருங்க விட்டுருங்க அந்த மாட்டை விட்டுருங்க விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
அது வாட்டு போகும், விடுப்பா. அது வாட்டு போகும், நீங்க விட்டுருங்க. போட்டோம், அவ்வளவுதான். சூப்பர். ஆஹ் பிடி பிடி, ஒரு ஆள் பிடி. விலகரணை மாடுப்பா. கயிறை நல்லா கட் பண்ணுங்கப்பா. பிடி ஒரு ஆளு. சூப்பர், அழகா.
தங்க நாணயம்
ஆகா, இங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா அழகா சுத்துறியா. அப்படியே
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
புதுக்கோட்டை மாடு மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்,
எங்க எங்க அழகா சுத்துறியா. எங்க நீ கொஞ்சம் சுத்தி. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. தொடுங்க, ஒரு ஆள் படுத்துறியா.
தங்க நாணயம்.
அழகா தொடு பாப்பா. ஏய், மாட்டி வருவா, தள்ளி போ. மாடு வர நீயே கெடுத்துறாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புடிங்க. எங்க பிசிஎம் கண்ணன் இந்த சீட்டை கொடுத்திருப்பாங்க.
கண்ணன்
மதுரை மாவட்டம் இளவரணி கோயில் மாடு. அந்த மாட்டுக்காரங்க தயவு செய்து கூட்டு போயிருங்க. விளையாட விடாதீங்க. கேட்டு தலைவர் ஏ கே கண்ணன் மாடுப்பா. அவனியாபுரம் குடிப்பா. ஏ சூப்பர் மாடியா. கல்லே முட்டுதியா, கல்லே முட்டுது. ஒரு ஆள் குடி பாப்பா. எங்க எங்க ஒரு ஆள் குடி.
ஒரு ஆள் பிடிப்பா.
எங்க ஆகா கல்லே குத்தி தூக்குது. ஆகா அடிச்ச வெள்ளையே பிடிச்சிருச்சாப்பா. பின்னாடியே வந்து எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. எங்க பிடிச்சா வீரையா, இத பிடிச்சா வீரு அழகியா.
மாடு வெளியே.
ஆகா
மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க நாணயம் பரிசளிக்கிறது.
பொறுமையா பொறுமையா. புதுக்கோட்டை மாவட்டம் மாடுப்பா.
மாண்புமிகு கார் பரிசாக காத்திருக்கிறது.
சோபனபுரம் ஆனந்த் சேது மாடுப்பா. மாடு உள்ளே துள்ளுதுப்பா. சூப்பரியா, அழகியா. ஆகா ஆகா பக்கத்துல இல்லப்பா. காலை
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஒரு ஆள் ஆ
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
பாத்துருங்க.
பாருங்கய்யா, வெளியில விட்டோம், வெளியில விட்டோம்.
வேஷ்டி உள்ள கொடுங்க, வரும்போது மாட்டுக்காரர் உள்ள கொடுத்து விடுங்க.
பின்னாடியே வருதுப்பா. Super super. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, விட்டுறாத. ஆஹா ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளருக்கு ஒரு சைக்கிள்,
அடுத்த ஊர்காவலன் கோவில் மாடுபா. பழங்கானத்தம் ஊர்கோயில் மாடு.
துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு வழங்கப்படுகிறது.
ஏய், பிறவடியை மூடி வச்சிருங்க. டக்கு டக்குன்னு வெளியில வாங்க. அதை கேட்டு லாக் பண்ணுங்க.
ஒரு சைக்கிள்.
அப்படியே திருப்பி போடுங்க, திருப்பி போடுங்க. பார்த்து பார்த்து. பின்னாடியே வருதுப்பா மாடு, பின்னாடியே வருது. பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி பாப்பா. தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து தொடங்க சிறப்புற செய்ய இருக்கிறார். அலங்காநல்லூர் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டிற்கு சாமி கும்பிட இருப்பதால் மரியாதை காளைகளை அழைத்து கோயில் முன் வருமாறு சாமி கும்பிட இருப்பதால் மரியாதை காளைகள். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னும் சிறிது நேரத்தில் தெறிக்க விட போகுதுப்பா மாடலா, தெறிக்க விட போகுது.
அலங்காநல்லூர் கிராமத்தில் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்.